உருளியில் வந்து பூ வைக்கணும் கட்டாயம், வாசல்லையும் வைக்கணும். அதுக்கப்புறம் உள்ள சாமி ரூமுக்குள்ளேயும் வந்து நம்ம உருளியில் வந்து கொஞ்சம் பூ வந்து வச்சு நம்ம அலங்கரித்தோம் அப்படின்னா உள்ளே வந்து வீட்டுக்குள்ளே வந்து ஒரு நேர்மறை சக்தி மட்டும்தான் இருக்கும், எதிர்மறை சக்தியெல்லாம் வந்து விலகி ஓடிடும். அடுத்த வாரம் பங்குனி உத்திரம் வர இருக்கு இல்லையா, ஏப்ரல் பதினொன்றாம் தேதி. அதோட சிறப்பும் அதே மாதிரி ஒரு நாள் எப்படி விரதம் இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனல்லேயே நான் ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். பங்குனி உத்திரத்தோட சிறப்புகள், யாரெல்லாம் விரதம் இருக்கலாம் அப்படின்னு வந்து டீட்டெயிலாக ஒரு வீடியோ, லாங் வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க அதை கிளிக் பண்ணி பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன். மாதத்திலேயே பன்னிரெண்டாவது மாதம் வந்து பங்குனி மாதம் இல்லையா, அதே மாதிரி நட்சத்திரத்திலேயே பன்னிரெண்டாவது நட்சத்திரம் வந்து உத்திர நட்சத்திரம். இது இரண்டும் வந்து இணையும் நாளையே நம்ம பங்குனி உத்திரம் நாளாக நம்ம கொண்டாடுறோம். அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு மிக மிக உகந்த நாளாகவும் இந்த பங்குனி நாள் வந்து இருக்குது. இந்த பங்குனி உத்திர நாளில் தான் பல தெய்வங்களுக்கும் வந்து திருமணம் நடந்திருக்கு.